ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கையை பற்றி பார்ப்போம். அதில் நாளுக்கு நாள் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு நமது மனம் திருப்தியாகும் அளவுக்கு நாம் நம்மை தயாராக்கிக் கொள்வோம். அதற்காக நாள்தோறும் ஒரு கருத்தை தந்தை நமக்கு வீட்டுப்பாடமாக கொடுக்கிறார். இன்று என்னவென்று பார்ப்போம். அசரீரி ஆவதற்கு கட்டுப்படுத்தும் சக்தி மிகவும் அவசியமானதாகும். தனது தேக அபிமானத்தின் எண்ணங்களை தேக உலகின் கடின சூழ்நிலைகளில் எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டும். சரீரம் மற்றும் சரீர சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களையும் தனக்கு அவசியமான சாதனங்களை அடைவதற்கான எண்ணங்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற சங்கல்பம் தவிர வேறு எந்த எண்ணங்களும் விஸ்தாரமும் இருக்கக்கூடாது. இப்பொழுது நான் எனது ஆத்மாவின் வீடாகிய அந்த வீட்டிற்கு சென்றே விட்டேன் என்ற சங்கல்பம் மட்டும் இருந்தால் போதும். நான் ஆத்மா, இந்த ஆகாய தத்துவத்தையும் கடந்து பறந்து சென்று கொண்டிருக்கிறேன் என்று அனுபவம் செய்யுங்கள். இதற்கு இப்பொழுதிலிருந்தே அழிவற்ற சிம்மாசனதாரியாக ஆகக்கூடிய பயிற்சியை அதிகப்படுத்துங்கள் என்று தந்தை மிக அழகாக நமக்கு கூறுகின்றார். மேலும் தபஸ்யா என்றால் என்னவென்று கொஞ்சம் பார்ப்போம். தபஸ்யா என்றால் தங்களுடைய சங்கல்ப சக்தியில் என்ன விசேஷம் கொண்டு வந்தீர்கள்? மற்ற ஆத்மாக்களுக்காக சுப பாவனை, சுப அபிலாட்சியின் விதி மூலமாக எவ்வளவு முன்னேற்றம் அடைந்துள்ளீர்கள்? பேச்சில் இனிமை, திருப்தி, சரளத்தன்மை முதலியவைகளில் எவ்வளவு புதுமை கொண்டு வந்துள்ளீர்கள்? செய்கின்ற கர்மம் தனக்காகவும் மற்ற ஆத்மாக்களுக்காகவும் பிராப்தி அனுபவம் செய்யக்கூடியதாக இருந்ததா என்பதை தன்னைத்தானே சோதித்து பார்க்க வேண்டும். இதுதான் தபஸ்யாவில் முன்னேற்றம் அடைவதற்குரிய மிகப்பெரிய சாதனம், சுய சோதனை. தபஸ்யாவில் மாஸ்டர் தாத்தா, வள்ளல், வள்ளல் தன்மை, அந்த ஸ்மிருதி சொரூபம் அனுபவம் செய்ய வேண்டும். யாருடைய சம்பந்தத்திலாவது தொடர்பிலாவது வந்தால் அவர்கள் அனைவருக்கும் மாஸ்டர் தாத்தா மூலமாக பிராப்தி அனுபவமாக வேண்டும். இது தைரியம், ஆனந்தம், உற்சாகம், சாந்தி, குஷி, சகஜமான வழி இவற்றில் ஏதாவது ஒன்றின் அனுபவத்தில் முன்னேற்றம் உண்டாகும்படியாக இருக்கட்டும். ஒவ்வொருவருக்கும் ஏதாவது கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் சங்கல்ப சக்தி மூலமாக.
பிரம்ம பாபாவின் சம்ஸ்காரம் எதுவோ அதுவே பிராமணர்களின் சம்ஸ்காரமாக இருக்கட்டும். தந்தையின் சுபாவம் எதுவோ அதுவே என்னுடைய சுபாவமாக இருக்கட்டும். இதுவே தபஸ்வி வாழ்க்கையின் முழு சம்பூர்ண நிலை அடைவதற்கான ஆதாரம். ஓம் சாந்தி.